வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. சிவகார்த்திகேயனை பின்னுக்கு தள்ளிய சூரி மீண்டும் கடனில் சிவகார்த்தி. என்னையாச்சு அப்படின்னா, நடித்த படம் அந்தளவுக்கு ஓடலை. ஓடன மாதிரி ஐடிவிங்க மூலமாக ஒரு ப்ரொமோஷன், ஒரு விதமான மாயை உண்டாக்கக்கூடிய சிவகார்த்தி. இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து விஜய் சேதுபதி, அதே சமயத்தில் இந்த பக்கம் சூரி. முதல் படமே விடுதலை மிகப்பெரிய அளவில் வெற்றி, எல்லாராலும் பேசப்பட்டு உள்ளது. மேலும் டைரக்டர்ஸ் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்கள்ல, இதுக்கும் மேலே ப்ரொடியூசர்ஸ் ஃபேவரேட் ஆர்டிஸ்டாக மாறிட்டு இருக்கார் நம்ம சூரி. ஏன்னா பெருசாக சம்பளம் அந்த அளவுக்கு டிமாண்ட் பண்ணுறது இல்லை, கரெக்டாக நடித்து கொடுத்துறது. நடித்த படங்கள் வெளி வந்தாலும் சரி மினிமம் கேரண்டி இப்படின்னு இருக்கும் பட்சத்தில் விஜய் சேதுபதியை விட சூரியை ப்ரிஃபர் பண்ணுறாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின் தான் வேணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடியவர் சூரி. எந்த விதமான கிசுகிசலையும் மாட்டாமல் இருக்கக்கூடியவர் சூரி. நம்ம சிவகார்த்தி அப்படியா, சம்பளமும் அதிகமாக கேட்பாரு, படமும் ஓடுமா என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் பல கிசுகிசுல இப்போ இமான் மேட்டரில் மாட்டி பங்கம் பண்ணிட்டானுங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூர்யா சிவகார்த்தியா அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருமே சூர்யா தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய அளவில் எல்லாரும் பேச பொருளாக இருக்குது. ஏன்னா சூர்யா காமெடினாவே பார்த்துட்டு சமீப காலமாக அவருடைய ஃபோட்டோ ஷூட்டு, அவருடைய மற்ற விதமான பேச்செல்லாம் பார்க்கும் பொழுது எல்லோராலும் பாராட்டக்கூடியதாக இருக்குதுங்க. விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு தந்தையா ஒரு பெற்றோரா குழந்தைகளை எப்படி வளர்க்கறது, எப்படி நான் வளர்க்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த டைரக்டர்ஸ், ஹீரோ, ப்ரொடியூசர்ஸ், ஆர்டிஸ்ட் இப்படியெல்லாம் எல்லாத்துக்கும் மேலே தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணார். அது எனக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சிருந்தது. இதே சிவகார்த்தி பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்திப்பார். அதாவது படத்தில் நடிக்கிறாரா இல்லையோ, இன்டர்வியூவில் சூப்பராக நடிப்பாருங்க. ஆனால் சிவகார்த்தியை விட ஏன் சூர்யா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா, ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது என் பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை ஊட்டி வளர்க்குறேன். அதாவது ரோட்டில் நாங்கள் காரில் போகும்போது நீ புரிஞ்சுக்கப்பா, அப்பா இந்த இடத்துல தான் நான் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த இடத்துல தான் ரோட்டில் படுத்து தூங்கினேன், இங்கே தான் நான் ரொம்ப வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டேன் அப்படின்லாம் சொல்லி வளர்க்கும் பொழுது தான் குழந்தைங்களுக்கு தெரியும் எப்படி கஷ்டப்பட்டாரு நம்ம அப்பா. எடுத்த உடனே நமக்கு காரு பங்களா இப்படிலாம் வரலன்றத தெரியுன்றத சூரி சொல்லும் பொழுது இதுதாங்க நிதர்சனமான உண்மை. ஒரு நடிகர் இந்த அளவுக்கு வந்து இறங்கி பல விஷயங்கள் மக்களிடையே போய் சேர்க்கும் பொழுது அதுதான் வந்து எல்லாரிடையுமே வந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாகுது. சூரி பக்கம் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே எந்த வர கான்ட்ரவர்சி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மாட்டாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். சூரியை ஏமாத்தினவங்க அதிகம், ஆனால் சூரி யாரையும் ஏமாத்துனது கிடையாது. சூரி எல்லாருக்கும் கடமைப்பட்டவராகவே என்றைக்கும் ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த இதை வந்து என்றைக்கும் அதை வந்து தவறியதே கிடையாது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி விட்டவங்களே வந்து குறை சொல்லுவானுங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. சூரியின் பயணம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அப்படின்ற விஷயத்தை விட மினிமம் கேரண்டி இல்லாத ஹீரோவாக சிவகார்த்தி மாறிய காரணத்தினால தான் சூரிக்கு இப்போ மிகப்பெரிய வரவேற்பு. இன்னொரு பக்கம் வந்து கண்ணா அப்படின்னா நடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. அவர் தன்னை நிரூபித்து விட்டார். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் படங்கள் வந்து தக்க சமயத்தில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய இருக்கிறதா ஒரு படம் இருந்துச்சுன்னா மக்கள் பாராட்டுவாங்க. சும்மா எந்தாவது மசாலா அரைக்கிற மாதிரி எப்பயுமே வந்து ஒரு காமெடி, ஒரு ரெண்டு பாட்டு, ஒரு ஹீரோ இப்படியே மாதிரிலாம் பண்ணுறதாக இருந்தால் படம் ஃப்ளாப்பு. அதுதான் சிவகார்த்திகேயன் நடந்தது. சீமராஜாவாக இருக்கட்டும், பிரின்ஸாக இருக்கட்டும், இப்போ அடுத்தது அமரன் படத்தை ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு கமல் யோசிக்கிறார். என்ன காரணம்னா, நம்மால் வந்து ஐடி விங்க மூலமாகவே பெரிய அளவுக்கு படங்கள் ஹிட் ஆனதாகவும், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாராகவும், இவர் தான் அடுத்த இளைய தளபதி விஜய் மாதிரியும் அப்படின்ற அளவுக்கு மற்றவனுங்களுக்கு காசை கொடுத்து அவனுங்களை பேச வைக்கிறது. இது எந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து முடியும்னா, படம் கடைசியில் அவுட்புட் இல்லாதப்ப, படம் அந்த அளவுக்கு பெருசாக சம்பாதிக்காத அளவுக்கு, உனக்கு நாங்கள் சம்பளமும் முப்பது கோடி கொடுக்கணும், ஆனால் உன் படம் வந்து கலெக்ஷனே முப்பது கோடி வரமாட்டேங்குதே அப்படின்றது தான் இப்போ பயங்கர காண்டில் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். சிவகார்த்திகேயனால் பல பேர் ஊர் பக்கம் ஓடனவங்க பல பேர் இருக்கிறாங்க. இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஐடி விங் சூப்பர் ஸ்டாராகவே தன்னை நினைத்து கொண்டு அது மூலமாக அவர் ஆட்களை வச்சு ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருந்த சிவகார்த்திக்கு சூரியின் வரவு மிகப்பெரிய அளவில் அடி வாங்கிடுச்சுங்க. ஏன்னா தனுஷ் சிவகார்த்திக்கு வாய்ப்பு கொடுத்து மேலே வர விட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா சூரி சிவகார்த்தி படங்கள்லாம் நடித்ததை நினைக்கும் பொழுது இவ்வளோ டேலண்ட் வச்சுக்கிட்டு சூரி ஏன் இந்த மாதிரி நடித்தார்? சச்ச சச்ச சிவகார்த்தியுடன் நடித்து தன்னுடைய கெரியரே ஸ்பாயில் பண்ணியிருப்பார் போல இருக்கு. நல்ல வேலைப்பா, நல்ல ஒரு டெசிஷன் எடுத்து விடுதலை படம் அவர் கிடைத்தது. வெற்றிமாறன் அவர் கொடுத்த ஒரு விஷயம் வந்து அது ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டார். இன்னும் நம்ம சிவகார்த்தியை சொல்லணும்னா அவரும் ஹீரோ ஆயிட்டாப்புல, நல்லபடியாக படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னமும் நீ என்னமோ உன் படத்தில் வந்து என்ன காமெடியன் மாதிரி நீ ஓடி வந்து கலாய்க்கிறது பேசுறது அப்படின்னா உன்னை ஒத்துப்பியா நீனு? இப்போ நாங்களே ஒன்று இந்த சூரியோட பெருந்தன்மை அப்படின்ற காரணத்தினால அவர் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிறாப்புல. இதே வந்து நம்மள மாதிரி எல்லாம் இருந்தான்னு வச்சுக்க, அங்கேயே பங்கம் பண்ணி செஞ்சுருப்பான். என்ன தம்பி அடுத்த இசைமானா அப்படின்னு கேட்டோன்னா எங்கே போய் மூஞ்ச வச்சுப்ப? அதனால் மற்றவங்களை கலாய்க்கிறது அவனும் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்தாச்சு, நீ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு தெரியும். அப்படி நடந்துக்கிட்டால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சரிங்க, இப்போ இந்த ஐடி விங் ஐடி விங்னு சொல்கிறீங்களே, இதனால் என்னென்னா IT wing வச்சு பெரிய ஆளாகவே ஆகலை, தன்னை முன்னிலைப்படுத்திக்கல விஜய் சேதுபதி. ஐடி விங்கை வச்சு தன்னுடைய அடுத்த திறமைகளை கொண்டு போகலை நம்ம சூரி. ஐடி விங்கை வச்சு மற்ற எந்த ஸ்டாரும் இந்த அளவுக்கு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கல. ஆனால் சிவகார்த்தி மட்டும் கிட்டத்தட்ட தன்னை படங்கள் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையோ அந்த படங்களை எல்லாத்தையுமே பயங்கர மிகப்பெரிய அளவில் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆனதாகவும் அவர் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இது பண்ணுறதாகவும் இப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை உண்டாக்கிட்டாங்க.
இதே வேலையை தான் நம்ம இளைய தளபதி விஜயும் செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்து அரசியலுக்கு வரப்போகிறார். போன உடனே தான் இருக்குது இனிமேல் என்ன நடக்க போகிறது அப்படின்றது. சரிங்க, இப்போ சூரியை பற்றி என்ன சொல்ல வரீங்கன்னா, சூரி கடைசியாக இப்போ வந்த படங்கள் கருடா படம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் பதினஞ்சு கோடிங்களாம். அடுத்தது வேர்ல்டு வைடு இருபத்தஞ்சு கோடி. இதோட டோட்டல் பட்ஜெட்டே எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? சூரிக்கு கிட்டத்தட்ட நாலு கோடி அஞ்சு கோடி தான் சம்பளம் கொடுத்துருப்பாங்க. மீதி எவ்வளோ இந்த படம் மேக்கிங்க்கு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் படம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கோடி அடிக்குது. அப்புறம் ஓடிடி அது இதுன்னெலாம் வரும்போது செலவு பண்ணதை விட டபுள் மடங்கு கிடைக்கிது அப்படின்னும் பொழுது யாரை ப்ரிஃபர் பண்ணுவாங்க? ஸோ இப்போ இனிமேல் நீங்கள் சம்பளம் அதிகமாக கேட்குறது தப்பு இல்லை, நீங்கள் சம்பளம் வாங்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்றது தான் இப்போ பிரச்சனை. சிவகார்த்திக்கு ஏற்கனவே கடன் பயங்கரமாக இருக்குது. அது காரணம் யார்? தயாரிப்பாளர்களா, ரசிகர்களா? அவரே தான் அவருக்கு சூனியம் தான் வச்சுக்கிட்டாரு. தன்னுடைய படங்கள் ஓடாதது காரணம் அவரே தான். படங்கள் தரமாக இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடும். படம் நல்லா இருக்காத பட்சத்துக்கு யாரும் போய் பார்க்க மாட்டாங்க. முத தானே தன்னை தம்பட்டம் அடிச்சுக்காம நல்ல ஒரு சப்ஜெக்டை எடுத்து தன்னை முன்னிலைப்படுத்திக்காம படத்தின் கேரக்டராகவே உள்வாங்கி நடித்தீர்கள் என்றால் சிவகார்த்திகை இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாங்குவார். இல்லைன்னா காலப்போக்கில் ஒரு பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரியே வந்தாங்க போனாங்க அப்படின்ற மாதிரியே அடுத்து கிட்டத்தட்ட நம்ம மைக் மோகனோடைய லெவலில் தான் இருக்கிறாப்புல. என்னைக்கு நம்ம இமான் விஷயத்தில் மாட்டினாப்புலையே சிவகார்த்தி, அதுலேயே அவரோட கேரியர் ஐம்பது பர்சன்டேஜ் காலி ஆயிடுச்சுங்க. ஸோ இதுக்கு மேலே அவர் வெளியே வரணும் இதாகணும் அப்படின்னா கூட இணையதளவாசிகள், பழைய பகையாளிகள், இருக்கின்ற பகையாளிகள், இன்னும் அந்த நடிகர் கூட்டத்திலேயே இருக்கிறவனுங்க பல பேர் இருக்கிறானுங்க சிவகார்த்தியா விடாமல் இருக்கிறதுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன, சூர்யா சிவகார்த்தியா விஜய் சேதுபதியான்னு இருக்கும் போது சூரி விஜய் சேதுபதி, அதுக்கு அடுத்தது தான் சூரிய சிவகார்த்தி. ஏன்னா சூரி இவங்க ரெண்டு பேருமே பின்னுக்கு தள்ளி முன்னாடி வந்துட்டார். விஜய் சேதுபதி ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறிட்டார். சிவகார்த்தி தன்னுடைய கடனை ஒன்றும் அடைச்சிக்கிட்டு இருக்காரு. இதுதான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுலேருந்து மீண்டு வரணும்னா அமரன் படம் எந்த அளவுக்கு ஓடுது, அமரன் அந்த அளவுக்கு ஓடலைன்னா அதோட ஊற்றி மொழிவி சிவகார்த்திகேயனை வீட்டுக்கு அனுப்பிடுவானுங்க. இதுதான் நடக்க போகுது. சூரிக்கு வாழ்த்துக்கள். விடுதலை டூ வரப்போகுது. விடுதலை டூவில் விஜய் சேதுபதி தான் அதிகமான பங்கு வகிக்கிறான்னு சொல்கிறாங்க. அவருக்கு நம்முடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சிவகார்த்திக்கும் சரி, நல்ல படங்களை சூஸ் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் அப்பா அடிக்கடி முன்னிலைப்படுத்திக்காமல் உங்களை நீங்களே வந்து ஒரு fifty percent Vijay fifty percent ரஜினின்ற மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்குன்னு உள்ள இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான ஒரு இதை மட்டும் நடித்து நல்லபடியாக வந்தீங்கன்னா மக்கள் ஏற்றுப்பார்கள். இல்லை என்றால் ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரியே நீங்களும் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். வேணும்னா நீங்களே செட் பண்ண இந்த செய்யார் பாலெல்லாம் உங்களுக்கு சிங்சா அடிப்பாங்களே, அவங்கெல்லாம் அடித்தும் கூட ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா அவர் மட்டும்தான் உங்களுக்கு சிங்சா அடிக்கிறதுல ரொம்ப இதாக இருப்பாப்புல. அதாவது சூரிக்கு கடன்ன்றானுங்க.
சூரிக்கு என்னடா கடன், சூரிக்கு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அவரே வந்து இப்போ நல்லா பேசிட்டாங்க விஷ்ணு விஷால் பிரச்சனை எல்லாம் இப்படின்னு செய்யார் பாலர் முட்டு கொடுப்பாப்புல நம்ம சிவகார்த்தி. ஆனால் சிவகார்த்தி எப்படிப்பட்டவருன்றது டோட்டலாக எல்லாருக்கும் தெரியும். தன்னை டேமேஜ் பண்ணிக்கிட்டது அவரே தான். இமான் விஷயம் ஊர் சிரிச்சிருச்சு, நாடே போச்சு எல்லாமே. இருந்தாலும் எவன் தப்பு செய்யாமல் இருக்கிறான்? சரி, மீண்டு வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம். அமரன் படம் வெளியாகுதா, மினிமம் கேரண்டி படமாக மாறுகிறதா, அல்லது அதோடு முடியுதான்றது. ஓகே my dear friends, இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing Arise Robi and don't forget to click on the bell icon. Thank you. Bye.